DD Tamil தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பவர் நான் ராஜகோபாலன் சத்யநாராயணன். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இரண்டாவது வாரத்தை எட்டியுள்ள ஈரான் இஸ்ரேல் இடையேயான மோதல், அணுசக்தி திட்டம் குறித்து எந்த நாட்டுடனும் பேச்சுவார்த்தை கிடையாது என ஈரான் அறிவிப்பு. இஸ்ரேல் ஈரான் இடையே போர் அபாயம், மாறி மாறி தாக்குதல். ஈரானில் தீப்பற்றி எரியும் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம். இஸ்ரேல் விமானப்படை நடத்திய தாக்குதலில் ஈரானின் புதிய இராணுவ தளபதி உயிரிழப்பு. இஸ்ரேல் ஈரான் மோதல் நீடிப்பு. இரு நாடுகளும் பரஸ்பரம் ஏவுகணைகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்துவதால் பதற்றம். இஸ்ரேலின் தாக்குதலுக்கு பதிலடி. உளவு அமைப்பான மொசாட்டின் முக்கிய அலுவலகம் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல். தீவிரமடைகிறது இஸ்ரேல் ஈரான் மோதல். தாக்குதல் தொடரும் என இரு நாடுகளும் பரஸ்பர எச்சரிக்கை. போரை நிறுத்தி அமைதியை நிலைநாட்ட போப்பாண்டவர் வேண்டுகோள். பாதுகாப்பு காரணங்களுக்காக தெஹ்ரானில் இருந்து இந்திய மாணவர்கள் வெளியேற அறிவுறுத்தல். வெளியுறவு அமைச்சகம் அறிக்கை. ஆபரேஷன் சிந்துவை தொடங்கியது இந்தியா. ஈரானில் இருந்து மீட்கப்பட்ட மாணவர்கள் தாயகம் திரும்பினர். இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சக தலைமை இயக்குநருடன் இந்திய பாதுகாப்பு செயலர் ராஜேஷ்குமார் பேச்சு. மேற்காசியாவின் தற்போதைய சூழல் குறித்து ஆலோசனை. காசா மீதான இஸ்ரேல் தாக்குதல் தீவிரம். துப்பாக்கிச் சூட்டில் உதவி வாகனத்திற்காக காத்திருந்த நாற்பத்தி ஐந்து பாலஸ்தீனியர்கள் பலி. மூன்றாயிரம் உக்ரைன் வீரர்களின் உடல்களை ஒப்படைக்க தயாராக இருப்பதாக ரஷ்ய அதிபர் புட்டின் அறிவிப்பு. இஸ்தான்புல்லில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தை அர்த்தமுள்ளதாக இருப்பதாக தகவல். சவுதி அரேபிய போக்குவரத்து அமைச்சரை ரஷ்யாவில் சந்தித்தார் ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ். போக்குவரத்து உட்கட்டமைப்பு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசனை. சர்வதேச யோகா தினத்தையொட்டி ஓமன் மற்றும் சவுதி அரேபியா உள்ளிட்ட உலக நாடுகளில் நடைபெற்ற யோகா சிறப்பு நிகழ்ச்சிகள். மஸ்கட்டில் உள்ள இந்திய தூதரகம் சார்பில் நடைபெற்றது யோகா நிகழ்ச்சி. இஸ்ரேல் தீவிர தாக்குதல் எதிரொலியால் சர்வதேச நாடுகளின் உதவியை ஈரான் நாடியுள்ளது. இஸ்ரேல் ஈரான் இடையேயான மோதல் நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இதனால் இருதரப்பிலும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கடுமையாக பாதிப்படைந்துள்ளனர். இந்நிலையில் மேற்காசிய பிராந்தியத்தில் அமைதியை நிலைநாட்டும் வகையில் ஈரான் வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்சி ஜெர்மனி, பிரான்ஸ் மற்றும் பிரிட்டன் வெளியுறவு அமைச்சர்களை சந்தித்து பேசினார். ஜெனீவாவில் நடைபெற்ற இந்த சந்திப்பின் போது ஐரோப்பாவின் முக்கிய பிரதிநிதிகள் அப்பாஸ் அராக்சியுடன் மேற்காசிய நிலை குறித்து விரிவாக விவாதித்தனர். முன்னதாக ஐநாவுக்கான ஜெர்மனியின் நிரந்தர தூதர் காஜா கல்லாஸ் ஈரான் அணுசக்தி ஒப்பந்தம் குறித்து அப்பாஸ் அராக்சியுடன் ஆலோசனை நடத்தினார்.
ஈரான் தமது அணுசக்தி திட்டம் குறித்து இனிமேல் பேச்சுவார்த்தை கிடையாது என அறிவித்திருக்கிறது.
ஈரான் இஸ்ரேல் இடையேயான மோதல் இரண்டாவது வாரத்தை எட்டியுள்ளது. குறிப்பாக ஈரானின் அணு உலைகளை குறிவைத்து நடத்தப்படும் இந்த தாக்குதலை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் என பல்வேறு நாடுகள் வலியுறுத்தி வருகின்றன. ஜெனீவாவில் நடைபெற்ற ஆலோசனைக்கு பின் இனிமேல் தங்கள் எதிர்கால அணுசக்தி திட்டம் குறித்து எந்த நாட்டுடனும் பேச்சுவார்த்தை நடத்தப்போவதில்லை என ஈரான் அறிவித்துள்ளது. இதனிடையே ஈரானிய அணுசக்தி நிலையங்கள் மீதான இஸ்ரேல் தாக்குதல்களால் அணு பேரழிவு ஏற்பட வாய்ப்பிருப்பதாக சர்வதேச அணுசக்தி முகமையின் தலைமை இயக்குநர் ரஃபேல் குரோசி தெரிவித்துள்ளார். அணுசக்தி பாதுகாப்பு கவுன்சிலின் அவசர கூட்டத்தில் உரையாற்றிய அவர், ஈரானில் உள்ள அணுசக்தி நிலையங்கள் மீதான தாக்குதல்கள் நாட்டில் அணுசக்தி பாதுகாப்பு மற்றும் தேச பாதுகாப்பில் அழிவை ஏற்படுத்தியிருப்பதாக கூறினார். இஸ்ரேல் தாக்குதலால் அணு பாதுகாப்பு அமைப்பிற்குள் கதிரியக்க மற்றும் வேதியியல் மாற்றங்கள் நடந்திருப்பதாக கூறியுள்ளார். ஆல்பா துகள்களை கொண்ட கதிர்வீச்சானது வெளியேறினால் ஆபத்தை ஏற்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்தார்.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையிலான மோதல் பெரும் போராக மூளும் அபாயம் ஏற்பட்டிருக்கிறது.
ஈரானின் அணுசக்தி நிலையங்களை குறிவைத்து இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதில் ஏராளமானோர் கொல்லப்பட்டனர். முக்கிய இராணுவ அதிகாரிகள் உயிரிழந்தனர். இதற்கு பதிலடியாக ஈரானும் ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதலை தீவிரப்படுத்தியது. இதில் இஸ்ரேல் கட்டடங்கள் சேதமடைந்தன. இதனிடையே ஈரான் தலைநகர் டெஹ்ரான் அருகே உள்ள ஒரு எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையத்தின் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இதனால் எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் தீப்பற்றி எரிந்தது. கரிய தீப்பிழம்புகள் விண்ணை முட்டும் அளவுக்கு பரவியது. ஈரான் பாதுகாப்பு அமைச்சக கட்டடத்தின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் சிறிய அளவுக்கு சேதம் ஏற்பட்டதாக செய்தி ஏஜென்சி ஒன்று தெரிவித்தது. இதற்கு பதிலடி கொடுக்கும் வகையில் இஸ்ரேல் மீது ஈரான் தாக்குதல் நடத்தியது. தலைநகர் டெல் அவிவ், ஜெருசலேம் நகரங்கள் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தியது. இதில் பல ஏவுகணைகள் இடைமறித்து தடுக்கப்பட்டதாக இஸ்ரேல் தெரிவித்தது. அதே சமயம் சில ஏவுகணைகள் இலக்கை தாக்கியதால் கட்டடங்கள் சேதமடைந்தன. இதனிடையே ஈரானிய இஸ்லாமிய அமைப்புகள் அமெரிக்க அதிபர் ட்ரம்பை கொல்ல சதித்திட்டம் தீட்டியிருப்பதாகவும் அவரது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதாகவும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெரிவித்துள்ளார்.
இஸ்ரேலுக்கு எதிரான போரில் அமெரிக்கா தலையிட்டு ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் அமெரிக்காவின் தளங்களை குறிவைத்து ஈரான் தாக்கும் என ஐநாவுக்கான ஈரான் தூதர் தெரிவித்தார்.
இஸ்ரேல் ஈரான் இடையே நீடிக்கும் போரால் பொதுமக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். இருதரப்பிலும் மாறி மாறி ஏவுகணைகளை வீசி தாக்குதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. தெஹ்ரானில் உள்ள முக்கியமான ஆயுத உற்பத்தி தளங்கள் மீது இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியது. இந்த தாக்குதல்களில் ஐம்பதற்கும் மேற்பட்ட விமானப்படை போர் விமானங்கள் பங்கேற்றதாக இஸ்ரேல் கூறியது. இதற்கிடையே ஈரான் மத தலைவர் அயத்துல்லா அலி காமினி பேசுகையில் இஸ்ரேலுக்கு வலுவான பதிலடி கொடுக்கப்படும் என்று சமூக ஊடக பதிவில் தெரிவித்தார். சரணடைய முடியாது என்றும் இறுதி வரை தாக்குதல் தொடரும் என்றும் அவர் கூறினார்.
இஸ்ரேலுக்கு எதிரான போரில் அமெரிக்கா தலையிட்டு ஈரான் மீது தாக்குதல் நடத்தினால் அமெரிக்காவின் தளங்களை குறிவைத்து ஈரான் தாக்கும் என ஐநாவுக்கான ஈரான் தூதர் தெரிவித்தார். இந்நிலையில் ஈரானில் ஆயிரத்து நூறு இலக்குகளை தாக்கியிருப்பதாக இஸ்ரேலிய ராணுவ செய்தி தொடர்பாளர் எஃபி டெஃப்ரின் கூறினார்.
ஈரானின் செயலுக்கு கடுமையான பதிலடி அளிக்கப்படும் என்று இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு கூறினார்.
ஈரான் ஏவிய ஏவுகணை இஸ்ரேலின் பீர்ஷெபாவில் உள்ள சொரோகா மருத்துவமனையை தாக்கியது. இஸ்ரேலின் மிகப்பெரிய மருத்துவமனையாக உள்ள இந்த மருத்துவமனை மீதான தாக்குதலில் நோயாளிகள், மருத்துவர்கள் மற்றும் ஊழியர்கள் பலத்த காயமடைந்தனர். இந்த தாக்குதலை அடுத்து ஈரானின் செயலுக்கு தக்க பதிலடியை வழங்குவோம் என்று இஸ்ரேல் பிரதமர் கூறினார். இஸ்ரேலின் பல இடங்களை குறிவைத்து ஈரான் சுமார் முப்பது ஏவுகணைகளை ஏவியதாக தகவல் வெளியாகியுள்ளது. ஈரானில் உள்ள முக்கியமான தளங்கள் மீது தாக்குதல்களை தீவிரப்படுத்த இஸ்ரேல் இராணுவத்திற்கு அறிவுறுத்தப்பட்டதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் இஸ்ரேல் காட்ஸ் கூறினார்.
இஸ்ரேல் ஈரான் இடையிலான தாக்குதல் தொடரும் என இரு நாடுகளும் பரஸ்பரம் எச்சரிக்கை விடுத்துள்ளதால் அப்பகுதியில் பதற்றம் அதிகரித்துள்ளது.
ஈரானின் இராணுவ கட்டமைப்புகளை குறிவைத்து தாக்குதல் நடத்திய இஸ்ரேல் ஈரான் அரசு தொலைக்காட்சி நிலையம் மீது தாக்குதல் நடத்தியது. டெஹ்ரானில் பத்து இடங்களில் குறிவைத்து நடத்திய தாக்குதல் காட்சிகளை இஸ்ரேல் பாதுகாப்பு படை வெளியிட்டது. இஸ்ரேல் தாக்குதலில் நூற்றுக்கணக்கானோர் காயமடைந்தனர். இஸ்ரேல் தாக்குதலுக்கு பதிலடியாக ஈரான் ஏவுகணை தாக்குதலை நடத்தி வருகிறது. கடந்த வெள்ளிக்கிழமை முதல் இஸ்ரேல் மீது சுமார் முன்னூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட ஏவுகணைகளை ஈரான் ஏவியதாகவும் அவற்றில் பெரும்பாலான ஏவுகணைகள் இடைமறித்து தாக்கப்பட்டு அழிக்கப்பட்டதாகவும் இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. இரு நாடுகளும் பரஸ்பரம் இராணுவம், அணுசக்தி மற்றும் சிவிலியன் உட்கட்டமைப்பை குறிவைத்து ஏவுகணை மற்றும் ட்ரோன் தாக்குதல்களை நடத்தி வருகின்றன. தாக்குதல்களை நடத்துவதற்கு முன்பு தலைநகர் டெஹ்ரானில் வசிப்பவர்கள் மற்றும் தொழிலாளர்களுக்கு இஸ்ரேலிய இராணுவம் வெளியேற்ற எச்சரிக்கைகளை விடுத்தது. உயிரிழப்பு அதிகரித்து வரும் நிலையில் இரு தரப்பிலிருந்தும் பதற்றம் தணிவதற்கான உடனடி அறிகுறிகள் எதுவும் இல்லை. இஸ்ரேல் தாக்குதல்கள் நிறுத்தப்பட்டால் அணுசக்தி பேச்சுவார்த்தைகளுக்கு திரும்புவதற்கான விருப்பத்தை ஈரான் சுட்டிக்காட்டியுள்ளது. ஆனால் இரு நாடுகளும் தங்களது நிலைகளில் உறுதியாக உள்ளன. முக்கிய நகரங்கள் மீதான வான்வெளியை முழுமையாக மூடுவதாக இஸ்ரேலிய சிவில் விமான போக்குவரத்து ஆணையம் அறிவித்துள்ளது. அதே நேரத்தில் இரு இராணுவங்களும் இலக்கு பகுதிகளில் உள்ள பொதுமக்களுக்கு வெளியேற்ற எச்சரிக்கைகளை வெளியிட்டுள்ளன.
இஸ்ரேல் விமானப்படை நடத்திய தாக்குதலில் ஈரானின் புதிய இராணுவ தளபதி உயிரிழந்தார்.
ஈரானின் போர்க்கால தலைமை தளபதியும் உயர் தலைவர் அயத்துல்லா அலி காமினியின் நெருங்கிய ஆலோசகருமான அலி ஷத்மானி தெஹ்ரானில் உள்ள ஒரு கட்டளை மையத்தில் நடந்த வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டதை இஸ்ரேல் இராணுவம் உறுதிப்படுத்தியுள்ளது.
கடந்த வெள்ளிக்கிழமையன்று இஸ்ரேலின் முதல் தாக்குதலின் போது ஈரான் ராணுவ தளபதி கொல்லப்பட்டதை அடுத்து ஷத்மானி பதவியேற்றார். இதனிடையே இஸ்ரேலின் உளவு அமைப்பான மொசாட்டின் முக்கிய அலுவலகம் மீது ஈரான் ஏவுகணை தாக்குதல் நடத்தியது. இதில் அந்த அலுவலகம் கடுமையாக சேதமடைந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன.
ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் மூலம் ஈரானில் இருந்து மீட்கப்பட்ட மாணவர்கள் தாயகம் திரும்பினர்.
முதற்கட்டமாக ஈரானில் இருந்து மீட்கப்பட்ட நூற்று பத்து மாணவர்கள் தாயகம் திரும்பினர். இஸ்ரேல் ஈரான் இடையே கடும் மோதல் நடைபெற்று வரும் நிலையில் ஈரானில் உள்ள இந்தியர்களை மீட்கும் நடவடிக்கையை மத்திய அரசு தொடங்கியது. அதன் முதற்கட்டமாக நூற்று பத்து இந்திய மாணவர்கள் ஆபரேஷன் சிந்து மூலம் பாதுகாப்பாக தில்லி வந்தனர். இதையடுத்து ஈரானின் மஷாத் நகரிலிருந்து இருநூற்று தொன்னூறு இந்தியர்கள் சிறப்பு விமானம் மூலம் நேற்றிரவு தலைநகர் புதுதில்லி திரும்பினர். இதுவரை ஈரானில் இருந்து மீட்கப்பட்ட இந்தியர்களின் எண்ணிக்கை ஆயிரத்து நூற்று பதினேழாக உயர்ந்துள்ளதாகவும் எஞ்சிய இந்தியர்கள் படிப்படியாக மீட்கப்படுவார்கள் என்றும் மத்திய அரசு தெரிவித்தது. இதனிடையே ஈரானில் இருந்து இலங்கை மற்றும் நேபாள மக்களை பத்திரமாக மீட்க இந்தியா மேற்கொண்ட நடவடிக்கைகளுக்கு அவ்விரு நாடுகளும் நன்றி தெரிவித்துள்ளன. ஆபரேஷன் சிந்து நடவடிக்கையின் மூலம் இஸ்ரேல் ஈரான் போரில் சிக்கித் தவிக்கும் இந்தியர்களை மீட்கும் பணியில் ஈடுபட்டுள்ள மத்திய அரசு அண்டை நாடுகளுடனான இலங்கை மற்றும் நேபாள நாட்டவர்களுக்கும் உதவிக்கரம் நீட்டியுள்ளது. நேபாள மாணவர்களை மீட்க உதவிய மத்திய அரசுக்கு அந்நாட்டு அரசு நன்றி தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக நேபாள வெளியுறவு அமைச்சர் அர்சுரானா தியூபா வெளியிட்டுள்ள ஒரு சமூக வலைதள பதிவில் மத்திய அமைச்சர் ஜெய்சங்கருக்கு நன்றி தெரிவித்துக் கொள்வதாகவும் இந்தியாவின் உதவி இரு நாடுகளுக்கு இடையிலான உறவின் வலிமையை பிரதிபலிப்பதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இதேபோன்று ஈரானில் சிக்கி தவிக்கும் இலங்கை மக்களை மீட்ட இந்தியாவிற்கு அந்நாட்டின் வெளியுறவு அமைச்சகம் நன்றி தெரிவித்துள்ளது.
இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சக தலைமை இயக்குநருடன் இந்திய பாதுகாப்பு செயலர் ராஜேஷ்குமார் பேசியுள்ளார்.
இஸ்ரேலிய பாதுகாப்பு அமைச்சகத்தின் தலைமை இயக்குநர் மேஜர் ஜெனரல் அமீர் பரமுடன் பாதுகாப்பு செயலாளர் ராஜேஷ்குமார் சிங் தொலைபேசி மூலம் பேசிய போது மேற்காசியாவின் தற்போதைய நிலைமை குறித்து விவாதித்ததாக பாதுகாப்பு அமைச்சகம் ஒரு சமூக ஊடக பதிவில் தெரிவித்தது. இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே அதிகரித்து வரும் பதற்றங்களுக்கு மத்தியில் இந்த உரையாடல் நடைபெற்றது.
இஸ்ரேல் ஈரான் இடையேயான நீடிக்கும் போர் பதற்றம் எதிரொலியால் ஈரானில் உள்ள இந்தியர்கள் பாதுகாப்போடு இருக்க வேண்டும் என வெளியுறவுத்துறை அமைச்சகம் அறிவுறுத்தியது.
இது தொடர்பாக ஈரானில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்ட அறிக்கையில் ஈரானில் வாழும் இந்தியர்கள் தேவையில்லாமல் வீடுகளை விட்டு வெளியே வருவதை தவிர்க்க வேண்டுமென அறிவுறுத்தப்பட்டது. அனைத்து இந்தியர்களும் இந்திய தூதரகம் வெளியிடும் சமூக வலைதள பதிவுகளை உன்னிப்பாக கவனித்து அதன்படி செயல்பட வேண்டும் என்றும் கேட்டுக்கொள்ளப்பட்டது. பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் நேரத்தில் தூதரகத்துடன் தொடர்பு கொண்டு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்றும் இந்திய தூதரகம் அறிவுறுத்தியது.
இதேபோல் இஸ்ரேலில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில் தங்கள் நாட்டில் வசிக்கும் தொழிலாளர்கள், மாணவர்கள், தொழிலதிபர்கள், சுற்றுலா பயணிகள் உள்ளிட்டோர் டெல் அவிவ் நகரில் உள்ள இந்திய தூதரகத்தின் அறிவுறுத்தல்களை கவனித்துக் கொள்வதோடு தொடர்ந்து தொடர்பில் இருக்குமாறும் கேட்டுக்கொண்டுள்ளது.
இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான பதற்றம் தொடர்ந்து அதிகரித்து வருவதால் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் வசிப்பவர்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேறுமாறு அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப் வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
இதுகுறித்து அவர் வெளியிட்டுள்ள தமது சமூக வலைதள பதிவில், இரு நாடுகள் இடையேயான தூதரக ரீதியிலான பேச்சுவார்த்தைக்கு தெஹ்ரானில் உள்ளவர்கள் வெளியேற்றமே தற்போதைய அவசர தேவையாக இருப்பதாக கூறினார். ஈரானிடம் அணு ஆயுதங்கள் இல்லை என்றும் ட்ரம்ப் குறிப்பிட்டார். இதனிடையே இஸ்ரேல் மற்றும் ஈரான் இடையேயான போர் பதற்றம் காரணமாக அமெரிக்க அதிபர் தமது கனடா ஜி செவன் பயணத்தை முன்கூட்டியே முடித்துக் கொள்ள உள்ளதாக அமெரிக்க வெள்ளை மாளிகை அறிவித்துள்ளது. அதே நேரத்தில் ஈரானின் மிகப்பெரிய யுரேனியம் செறிவூட்டல் நிலையத்தில் பெருமளவில் சேதம் ஏற்பட்டிருப்பதாக ஐநா அணுசக்தி கண்காணிப்பு முகமை தலைவர் கூறினார். கடந்த சில நாட்களாக ஈரானில் நடத்தப்பட்டு வரும் வான்வழி தாக்குதலை முடிவுக்கு கொண்டுவர உதவுமாறு அமெரிக்காவிற்கு அந்நாட்டு அரசு வேண்டுகோள் விடுத்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இதனிடையே எந்தவித நிபந்தனையுமின்றி ஈரான் சரணடைய வேண்டும் என அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் வலியுறுத்தினார். இதுகுறித்து அவர் வெளியிட்ட சமூக வலைதள பதிவில், தலைமறைவாக உள்ள ஈரான் உயர் தலைவர் கொமெனியை தற்போதைக்கு ஒன்றும் செய்ய மாட்டோம் என்று கூறினார். அதே நேரத்தில் எந்தவித நிபந்தனையுமின்றி ஈரான் சரணடைய வேண்டும் என ட்ரம்ப் வலியுறுத்தினார். ஜி செவன் கூட்டத்தை பாதியிலேயே முடித்துக்கொண்டு நாடு திரும்பிய ட்ரம்ப், ஈரான் இஸ்ரேல் இடையேயான மோதலில் அமெரிக்கா நேரடியாக தன்னை இணைத்துக் கொள்ளாது என்று அறிவித்ததோடு ஈரான் தனது அணு ஆயுத தாக்குதல்களை முடிவுக்கு கொண்டுவர வேண்டும் எனவும் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.
இஸ்ரேல் ஈரான் இடையே மத்தியஸ்தம் செய்து வைக்க தயார் என ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் தெரிவித்துள்ளார்.
ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் சர்வதேச பொருளாதார மன்றத்தில் நடைபெற்ற வட்டமேசை அமர்வில் பேசிய புதின், சமரச தீர்வை நோக்கிய பேச்சுவார்த்தையை நடத்த ரஷ்யா உதவும் என்றார். இஸ்ரேலிய பாதுகாப்பு தொடர்பான கவலைகளை தணித்து தெஹ்ரான் அமைதியான அணுசக்தி திட்டத்தை தொடர அனுமதிக்கும் ஒரு தீர்வை அடைய முடியும் என்றும் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புதின் நம்பிக்கை தெரிவித்துள்ளார்.
காசா மீதான இஸ்ரேல் தாக்குதல் தீவிரமடைந்துள்ள நிலையில் அங்கு நிகழ்த்தப்பட்ட துப்பாக்கிச் சூட்டில் உதவி வாகனத்திற்காக காத்திருந்த நாற்பத்தி ஐந்து பாலஸ்தீனியர்கள் உயிரிழந்தனர்.
காசாவின் குறிப்பிடத்தக்க பகுதியை கைப்பற்றியுள்ள இஸ்ரேல் அந்த வழியாக ஹமாஸ் அமைப்புக்கு தளவாட பொருட்கள் மற்றும் உணவுப் பொருட்கள் செல்வதை தடுத்து வருகிறது. மறுபுறம் ஹமாஸை முற்றிலும் ஒழிக்க உறுதி பூண்டு கடுமையான தாக்குதல்களை நடத்தி வருகிறது. இதற்கிடையே அமெரிக்கா ஆதரவுடன் காசா பொதுமக்களுக்கு உதவுவதற்காக உதவி மையத்தையும் கடந்த மாதம் நிறுவியுள்ளது. இதன் மூலம் காசா மக்கள் பலர் உதவி பெற்று வரும் நிலையில் திடீரென உதவி மையத்தை நோக்கி வரும் பொதுமக்கள் தாக்கப்படும் சம்பவங்களும் நடந்து வருகின்றன. இந்த நிலையில் அதே போன்ற மற்றொரு தாக்குதல் நடந்துள்ளது.
அமெரிக்க இஸ்ரேல் ஆதரவு உதவி குழுவால் நடத்தப்படும் உணவு விநியோக இடங்களை நோக்கி வந்த பாலஸ்தீன மக்கள் மீது இஸ்ரேலிய படைகள் தொடர் துப்பாக்கிச்சூடு நடத்தியதாக பாலஸ்தீனியர்கள் கூறியுள்ளனர். இதில் நாற்பத்தி ஐந்திற்கும் மேற்பட்டோர் கொல்லப்பட்டதாகவும் நூற்றுக்கணக்கானவர்கள் காயமடைந்ததாகவும் காசா சுகாதார அதிகாரிகள் தெரிவித்தனர்.
போரை நிறுத்தி அமைதியை நிலைநாட்ட வேண்டுமென போப்பாண்டவர் வேண்டுகோள் விடுத்திருக்கிறார்.
வாட்டிகனில் பொதுமக்கள் சந்திப்பின் போது உரையாற்றிய அவர் சக்தி வாய்ந்த மற்றும் அதிநவீன ஆயுதங்கள் பயன்பாட்டை நிறுத்த வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துள்ளார். மேலும் போர் நடைபெறும் இடங்களிலிருந்து, குறிப்பாக யுக்ரைன், ஈரான், இஸ்ரேல் மற்றும் காசாவிலிருந்து எழும் அபய குரல்களால் திருச்சபையின் இதயம் கிழிந்துள்ளது என்று போப்பாண்டவர் கூறினார். அணு ஆயுதம், ட்ரோன்கள் போன்ற அறிவியல் ஆயுதங்களை பயன்படுத்துவது கடந்த காலத்தை விட கொடுமையான ஆபத்தை உருவாக்கும் அபாயம் உள்ளது என்றும் அவர் கூறினார்.
ஈரான் மீதான தாக்குதலுக்கு ரஷ்ய சீன அதிபர்கள் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர்.
ஈரான் மீதான தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்றும் இஸ்ரேலை இரு தலைவர்களும் வலியுறுத்தியுள்ளனர். இஸ்ரேல் ஈரான் மோதல் தொடர்ந்து வரும் நிலையில் முதன்முறையாக இந்த விவகாரம் குறித்து சீன அதிபர் கருத்து தெரிவித்துள்ளார். ரஷ்ய அதிபர் புதினுடன் அவர் தொலைபேசியில் ஆலோசனை நடத்தினார். அப்போது ரஷ்ய அதிபரும் இஸ்ரேலின் தாக்குதலுக்கு கண்டனம் தெரிவித்தார்.
உக்ரைன் வீரர்கள் மூன்றாயிரம் பேரின் உடல்களை ஒப்படைக்க தயார் என ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் அறிவித்துள்ளார்.
செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் பன்னாட்டு செய்தி நிறுவனங்களின் தலைவர்களுடனான சந்திப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பங்கேற்ற விளாடிமிர் புதின் உயிரிழந்த ஆறாயிரம் யுக்ரைன் வீரர்களின் உடல்களை ரஷ்யா திருப்பி அனுப்பியுள்ளதாக தெரிவித்ததோடு மேலும் மூன்றாயிரம் பேரின் உடல்களை ஒப்படைக்க தயாராக இருப்பதாகவும் தெரிவித்தார். இஸ்தான்புல்லில் நடைபெற்ற அமைதி பேச்சுவார்த்தை அர்த்தமுள்ளதாகவும் நேர்மறையான விளைவை ஏற்படுத்தி இருப்பதாகவும் ரஷ்ய அதிபர் கூறினார். யுக்ரைனுக்கும் ரஷ்யாவிற்கும் இடையிலான இரண்டாவது சுற்று அமைதி பேச்சுவார்த்தை கடந்த இரண்டாம் தேதி இஸ்தான்புல்லில் நடைபெற்றது. போர் நிறுத்தத்திற்கான சாத்தியக்கூறுகள் குறித்து இந்த பேச்சுவார்த்தையின் போது பிரதிநிதிகள் விவாதித்தனர். அப்போது போர் கைதிகள் பரிமாற்றத்திற்கான நடைமுறைகள் குறித்தும் பேசப்பட்டது. இதனைத் தொடர்ந்து கைதிகள் பரிமாற்றம் கடந்த ஒன்பதாம் தேதி தொடங்கி நான்கு பகுதிகளாக பதினான்காம் தேதி வரை நடைபெற்றது குறிப்பிடத்தக்கது.
இந்தியாவுடனான நீண்டகால ஒத்துழைப்புக்கான மாஸ்கோ செயல் திட்டம் விரைவில் இறுதி செய்யப்படும் என்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் கூறினார்.
செயின்ட் பீட்டர்ஸ்பர்க் சர்வதேச பொருளாதார மன்றத்தின் அமர்வில் பேசிய அவர், இந்தியா உள்ளிட்ட முக்கியமான நட்பு நாடுகளுடன் நீண்டகால பொருளாதார ஒத்துழைப்பு திட்டங்களை ரஷ்யா முன்னெடுத்து வருவதாக அறிவித்தார். சீனாவும் ரஷ்யாவும் இணைந்து ஒரு புதிய செயல் திட்டத்தை வகுத்து வருவதாக வெளியாகும் செய்திக்கு அவர் மறுப்பு தெரிவித்துள்ளார். இந்த கூட்டத்தில் கலந்து கொண்ட மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ், செயற்கை நுண்ணறிவில் இந்தியாவின் முன்னேற்றங்களையும் உள்ளடக்கிய தொழில்நுட்ப வளர்ச்சிக்கான அதன் தொலைநோக்கு பார்வையையும் எடுத்துரைத்தார்.
மேற்காசியாவில் பதற்றத்தை தணிப்பது குறித்து அமெரிக்க அதிபர் டொனால்டு ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டின் ஆகியோர் தொலைபேசி மூலம் பேச்சுவார்த்தை நடத்தினர்.
ரஷ்யா யுக்ரைன் இடையே நடைபெற்று வரும் அமைதி பேச்சுக்களை தீவிரப்படுத்த இசைவு தெரிவித்த இரு தலைவர்களும் இஸ்ரேல் ஈரான் மோதலுக்கு முடிவு கட்டுவது அவசியம் என்றும் தெரிவித்துள்ளனர். தூதரக உறவுகள் மூலம் மோதலுக்கு தீர்வு காண வேண்டியது அவசியம் என்று ட்ரம்ப் வலியுறுத்தினார். ஈரானுடன் அணுசக்தி ஒப்பந்த பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்க வேண்டும் என்ற விருப்பத்தை இரு தலைவர்களும் வெளியிட்டனர்.
அமெரிக்காவின் பல்வேறு மாகாணங்களில் அதிபர் டொனால்டு ட்ரம்பின் குடியுரிமை உத்தரவிற்கு எதிரான போராட்டம் வலுப்பெற்று வருகிறது.
பல்வேறு வெளிநாடுகளிலிருந்து அமெரிக்காவுக்கு வந்து உரிய ஆவணங்கள் இல்லாமல் வசிப்பவர்களை ட்ரம்ப் தலைமையிலான அமெரிக்க அரசு வலுக்கட்டாயமாக வெளியேற்றி வருகிறது. இந்த வெளியேற்றம் சட்டவிரோதமானது என்று கூறி அமெரிக்காவின் பல்வேறு மாகாணங்களில் அமெரிக்காவில் யாரும் மன்னர் இல்லை என்ற தலைப்பில் போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்த போராட்டத்தின் போது காவல்துறையினருக்கும் போராட்டக்காரர்களுக்கும் இடையே கடும் மோதல் ஏற்பட்டது. இந்த போராட்டத்தில் பங்கேற்றவர்களை பாதுகாப்பு படையினர் கைது செய்து வருகின்றனர். இந்நிலையில் இந்த போராட்டம் பல்வேறு மாகாணங்களுக்கும் விரிவடைய தொடங்கியுள்ளது. New York, Denver, Chicago, Austin மற்றும் லாஸ் ஏஞ்சலிஸ் உள்ளிட்ட நகரங்களில் ஆயிரக்கணக்கானோர் கூடி தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்து வருகின்றனர்.
ரஷ்ய துணை பிரதமரை ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தினார்.
போக்குவரத்து, உள்கட்டமைப்பு துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து இரு தலைவர்களும் ஆலோசனை மேற்கொண்டனர். செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் ரஷ்ய துணை பிரதமர் அலெக்சி ஓவர்சுக்கை அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் சந்தித்த போது போக்குவரத்து இணைப்பு, உள்கட்டமைப்பு மற்றும் அரிய மண் உலோகங்கள் போன்ற துறைகளில் ஒத்துழைப்பை வலுப்படுத்துவது குறித்து ஆலோசிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் ரஷ்ய துணை பிரதமர் அலெக்சி ஓவர்சுக்குடன் ஒரு பயனுள்ள சந்திப்பை நடத்தியதாக தெரிவித்துள்ளார். கடந்த பதினெட்டாம் தேதி முதல் நாளை வரை நடைபெறவுள்ள சர்வதேச பொருளாதார மன்ற கூட்டத்தில் மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் கலந்து கொண்டுள்ளார்.
வெளிநாட்டு மாணவர்களுக்கு விசா வழங்கும் நடைமுறையை அமெரிக்கா மீண்டும் தொடங்கியது.
கடந்த மே மாதம் வெளிநாட்டு மாணவர்களுக்கு விசா வழங்குவது நிறுத்தி வைக்கப்பட்ட நிலையில் தற்போது மீண்டும் தொடங்கியுள்ளது. இது தொடர்பாக அமெரிக்க வெளியுறவுத்துறை வெளியிட்ட அறிக்கையில் மாணவர்கள் விசா பெறுவதற்கான நேர்காணல் விரைவில் தொடங்கும் என்றும், ஆனால் விண்ணப்பதாரர்கள் தங்களது சமூக ஊடக கணக்குகளை பொது என்ற வகைமையில் அமைத்து மதிப்பாய்வு செய்ய அனுமதிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதற்கு உடன்பட மறுக்கும் மாணவர்களின் விசா விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படலாம் என்றும் கூறப்பட்டுள்ளது. அமெரிக்கா மற்றும் அதன் அரசு, கலாச்சாரம், நிறுவனங்கள் அல்லது நிறுவன கொள்கைகளை விரோதமாக கருதக்கூடிய மாணவர்களின் பதிவுகள் மற்றும் செய்திகளை தூதரக அதிகாரிகள் தொடர்ந்து கண்காணிப்பார்கள் என்றும் அமெரிக்க வெளியுறவுத்துறை தெரிவித்துள்ளது.
அமெரிக்க இராணுவத்தின் இருநூற்று ஐம்பதாவது ஆண்டு நிறைவை முன்னிட்டு வாஷிங்டனில் நடைபெற்ற பிரம்மாண்ட இராணுவ அணிவகுப்பு மரியாதையை அதிபர் டொனால்டு ட்ரம்ப் ஏற்றுக்கொண்டார்.
அமெரிக்க ராணுவத்தின் டாங்கிகள் உட்பட நூற்று ஐம்பது போர் வாகனங்களுடன் சீருடை அணிந்த சுமார் ஏழாயிரம் படை வீரர்கள் இந்த அணிவகுப்பில் பங்கேற்றனர்.
Organization is the United States Army Band, Pershing Zone. They are the premier stationed at Joint Base Myer Henderson Hall, Virginia, in place of John J. Pershing. They're led today by Colonel Bruce R. Pulver and Drum Major Rob Moore. Today, Pershing Zone is playing a melody entitled The Army Goes Rolling Along. This was actually written in nineteen oh eight by the then Lieutenant Edmund Louis Snitz Gruber, which uh, was a descendant of Franz Gruber, who composed Silent Night. It was originally written to be the fifth Artillery Regimental song titled The Caissons Go Rolling Along.
இடியுடன் கூடிய மழை பெய்யும் என வானிலை முன்னறிவிப்பு வந்ததன் காரணமாக திட்டமிட்ட நேரத்திற்கு முன்னதாகவே வானவேடிக்கை நிகழ்ச்சி மாற்றப்பட்டது.
தென் அமெரிக்கா நாடான பொலிவியாவின் பாரம்பரிய திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது.
பெரும் சக்தியின் இறைவன் என்றும் அழைக்கப்படும் கிராண்ட் போர்டர் விழா பொலிவியாவின் லா பாஸ் நகரில் நடைபெற்றது. இந்த ஊர்வலத்தில் நடன கலைஞர்கள், இசைக்கலைஞர்கள் மற்றும் பாடகர்கள் உட்பட ஆயிரக்கணக்கான மக்கள் பங்கேற்றனர். பொலிவிய கலாச்சாரத்தின் துடிப்பான காட்சியாக ஆண்டுதோறும் நடைபெறும் இந்த விழா கத்தோலிக்க நம்பிக்கைகளை பூர்வீக மரபுகளுடன் கலப்பதாகும். பங்கேற்பாளர்கள் வேலைப்பாடுகள் நிறைந்த உடைகளில் அலங்கரித்துக் கொண்டு இசை மற்றும் நடனத்துடன் பேரணியாக தெருவில் அணிவகுத்துச் சென்றனர். வண்ணமயமாக வடிவமைக்கப்பட்டிருந்த ஆடை, மாறுபட்ட அலங்காரம் என நடன கலைஞர்களின் ஒவ்வொரு அசைவும் பார்வையாளர்களை பரவசத்தில் ஆழ்த்தியது.
குரேஷியாவில் யோகா பயிற்சி அதிவேகமாக பிரபலமடைந்து வருகிறது.
சர்வதேச யோகா தினம் இருபத்தி ஓராம் தேதி கொண்டாடப்பட்ட நிலையில் குரேஷியாவில் யோகக்கலையை ஊக்குவிக்கும் நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. அந்நாட்டு கடற்கரையோரங்களில் அதிகாலை சூரிய உதயத்தின் போது மக்கள் பெருமளவில் கூடி ஆர்வத்துடன் யோக பயிற்சியில் ஈடுபட்டனர். தலைநகர் ஜாக்ரெபில் ஏராளமான யோகா பயிற்சி பள்ளிகள் இயங்குகின்றன. இதில் யோகாசனங்கள், பிராணாயாமம், தியானம் உள்ளிட்டவற்றிற்கு பயிற்சி அளிக்கப்பட்டு வருகிறது.
இந்தோனேஷியாவில் உள்ள எரிமலை ஒன்று கடும் சீற்றத்துடன் வெடித்து சிதறி கரும்புகையை கக்கத் தொடங்கியது.
இதனால் புளோர்ஸ் தீவில் சுமார் பதினோரு கிலோமீட்டர் உயரத்திற்கு கரும்புகை மேல் எழும்புவதால் அப்பகுதி முழுவதும் புகை மண்டலமாக காட்சியளிக்கிறது. இதையடுத்து மவுண்ட் லெவோடோபி லக்கி லக்கி எரிமலையை சுற்றி ஏழு கிலோமீட்டர் தொலைவிற்கு பொதுமக்கள் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. விமான போக்குவரத்தும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. இதுவரை உயிர் சேதமோ பொருட்சேதமோ ஏற்பட்டதாக தகவல் எதுவும் வெளியிடப்படவில்லை. கடந்த நவம்பர் மாதம் இந்த எரிமலை அடுத்தடுத்து வெடித்து சிதறியதில் ஒன்பது பேர் உயிரிழந்தனர். நூற்றுக்கணக்கானோர் பாதுகாப்பு கருதி வெளியேற்றப்பட்டது குறிப்பிடத்தக்கது.
காங்கோ நாட்டின் வடக்கு கிபு மாகாணத்தில் உள்ள கோல்டன் சுரங்கத்தில் ஏற்பட்ட விபத்தில் இருபதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர்.
நிலச்சரிவு காரணமாக ஏற்பட்ட இந்த விபத்தில் உயிரிழந்தவர்களில் பத்தொன்பது பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் ஏராளமானோர் இங்கு சிக்கியுள்ளதால் அவர்களை மீட்கும் நடவடிக்கை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. இந்த சுரங்கம் அங்குள்ள ஆயுத குழுவின் கட்டுப்பாட்டில் உள்ளது.
சர்வதேச யோகா தினம் நேற்று உலகம் முழுவதும் கொண்டாடப்பட்ட நிலையில் மஸ்கட்டில் உள்ள இந்திய தூதரகம் பிரம்மாண்ட யோகா நிகழ்ச்சியை முன்னெடுத்தது. இதேபோல் நியூயார்க்கில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் ஆயிரம் பேர் கலந்து கொண்டனர். யோகாவின் முக்கியத்துவம் மற்றும் பயன்கள் குறித்து விழிப்புணர்வு ஏற்படுத்தும் வகையில் வெளிநாடுகளில் நடைபெற்ற யோகா நிகழ்வுகள் குறித்து என்ன தெரிஞ்சுக்க போறோம் செய்தி தொகுப்பில் பார்க்கலாம். உலக நாடுகளில் சர்வதேச யோகா தினம் சிறப்பாக கொண்டாடப்பட்டது. அந்த வகையில் மஸ்கட்டில் உள்ள இந்திய தூதரகம் சார்பில் யோகா நிகழ்ச்சி நடைபெற்றது. அங்குள்ள ஓமானி கிராமத்தில் அமைந்துள்ள அல்க்ரூம் பூங்காவில் நேற்று காலை ஐந்து மணி முதல் எட்டு மணி வரை நடைபெற்ற இந்த யோகா பயிற்சியில் இந்திய தூதரக பிரதிநிதிகள் மற்றும் அயலக தமிழர்கள் கலந்து கொண்டனர். தொடர்ந்து நாற்பத்தி ஐந்து நிமிடங்கள் யோகா பயிற்சிகளை மேற்கொண்டனர். உடல் மற்றும் மன ஆரோக்கியத்திற்கான யோகாவின் உலகளாவிய ஈர்ப்பை இந்த நிகழ்வு எடுத்து காட்டியது.
இதேபோல் ரியாத் நகரில் உள்ள விளையாட்டு மைதானத்தில் நடைபெற்ற யோகா நிகழ்ச்சியில் சவுதி அரேபியாவின் பல்வேறு பகுதியில் இருந்து வந்திருந்த யோகா ஆர்வலர்கள் ஐநூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். இந்திய தூதரகம் சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பாளர்கள் யோகா பயிற்சிகளை மேற்கொண்டனர். சர்வதேச யோகா தினத்தின் ஒரு பகுதியாக இலங்கையில் பல்வேறு பகுதிகளில் யோகா நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இலங்கையில் உள்ள இந்திய துணை தூதரகத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள சுவாமி விவேகானந்தா கலாச்சார மையம் இலங்கையின் ஆயுர்வேத துறையுடன் இணைந்து இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்தது. இதன்படி நூற்று பதிமூன்று ஆயுர்வேத மருத்துவமனைகள் மற்றும் நான்கு பல்கலைக்கழகங்கள் ஒன்றிணைந்து இந்த யோகா நிகழ்ச்சிகளை நடத்தின. இதில் அரசு அதிகாரிகள், மருத்துவர்கள், மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆர்வத்துடன் கலந்து கொண்டு யோகா பயிற்சியை மேற்கொண்டனர். இதேபோல் நியூயார்க்கில் டைம் ஸ்கொயர் பகுதியில் ஆயிரம் பேர் யோகாசனம் மேற்கொண்டனர். மேலும் லண்டன், ஜப்பான் உள்ளிட்ட நாடுகளிலும் சர்வதேச யோகா தினத்தை முன்னிட்டு யோகாசன நிகழ்வுகள் நடைபெற்றன.
இத்துடன் நிறைவடைந்தது உலகம் இந்த வாரம் நிகழ்ச்சி. மீண்டும் சந்திக்கலாம் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில்.